Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி வந்திருக்கேங்க. அது உங்களுக்கு தேவையாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தோட்டத்தில் கொசு அதிகமாக இருக்குது, கொசு வந்து விரட்டுறதுக்கு கொசு பிளான்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அது வந்து எனக்கு தெரியும், அது போக வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கொசு செடியே வந்து என்ன மாதிரி தன்மையுடையது அப்படிங்கிறதையும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். தோட்டத்தில் கொசுக்கள் வந்து செடிகள் அதிகமாக இருந்தால் அவங்க வரதான் செய்வாங்க. அந்த கொசு செடியை வைக்கிறதுனால அந்த பெயர் கொசு செடி அப்படின்னு இருக்கிறனால கொசுவை அது விரட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக கொசுவை விரட்டக்கூடிய செடி கிடையாது. அதாவது கொசு செடியை வளர்த்ததுனால கொசு தோட்டத்துக்கு வராமல் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த கொசு செடியினுடைய இலைகளை நல்லா கசக்கி அந்த சாறை நம்ம மேலெல்லாம் தடவிட்டு, வெளியில் தெரிகிற அந்த கை முகம் அந்த மாதிரிலாம் தடவிட்டு நம்ம வந்து தோட்டத்தில் வேலை பார்க்கலாம். ஒரு வேளை கட்டாயம் அந்த இரவு நேரத்தில் கொசு இருக்கிற நேரத்தில் வேலை பார்க்குறதா இருந்தால் அப்போ வந்து நமக்கு மேலே வந்து கொசு வந்து உட்காந்து கடிக்காது, அவ்வளோதான். மற்றபடி கொசு செடி வச்சா கொசு வராதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, கொசு வரதான் செய்யும். அவங்களுடைய தன்மையே வாழ்வாதாரமே வந்து அந்த உணவு சங்கிலி அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடந்தே ஆகணும், எல்லாமே வாழ்ந்தாகணும், எல்லா உயிர்களும் கடவுளுடைய படைப்பில் வாழ்ந்தே ஆகணும். அப்படிங்கிறப்ப வந்து அதெல்லாம் நடக்க தான் செய்யும், கொசு இருக்க தான் செய்யும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்க ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இந்த ஏரியாவுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வரும்போது பாம்புகள் நடமாட்டம் அதிகம். ஏன்னா நாங்கள் ஒரு ஆள் தான் இந்த ஏரியாவில், ஒரே ஒரு வீடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடே இருக்காது, பஸ் ஸ்டாப் வரைக்கும் தெரியும். அப்போ நாங்கள் இருக்கோம், பாம்புகள் வந்து சர்வசாதாரணமாக வெளியில் சேர் போட்டு உட்காந்தோன்னா பாம்பெல்லாம் நடக்குதும், வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. நிறைய கொஞ்சம் கொஞ்சம் பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, குட்டி குட்டியாக. அவ்வளோ பாம்பு நடமாட்டம் இருந்தப்போ எல்லோரும் சொன்னாங்க, சிரியா நங்கையா அது வச்சா பாம்பு வராதுன்னாங்க. அதுக்கப்புறம் வசம்பு செடி வச்சா பாம்பு வராதுன்னாங்க. நான் தொட்டிங்களில் நிறைய வசம்பு பார்த்தா வசம்பு செடியே நிறைய பக்க கண்ணோட பக்க கண்ணோட அவ்வளோ வந்துருச்சு. பார்த்தா ஒரு தடவைலாம் பாம்பு வந்து அடிக்கிறதுக்கு விரட்டுறவும் அப்போ வந்து பெரிய பாம்பு, வேறு வழி இல்லை, அதை வந்து நம்ம அடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டும் போது அது போய் எங்கெங்கேயோ ஒளிஞ்சுக்கிச்சு, காணும். அப்போ எப்படி நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியும்? பாப்பா அந்த வசம்பு செடிக்குள்ளே தான் அது ஒளிஞ்சிருந்தது. அவ்வளோ செடி, அதோட வசம்பு வளர்க்குறதே நான் விட்டுட்டேன். அப்படி பக்க கண்களோட நிறைய இருந்தது. அப்போ எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் நாலேஜ் கிடையாது இந்த தோட்டம் பற்றி, ஓரளவுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதனால் அப்படி அதனால் வந்து பாம்பு விரட்டும் கொசு விரட்டும் அப்படின்னா அதுலேயே வந்து பாம்பு உட்காருதுங்கிறத சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து நான் ஆறு மணிக்கு ஆர்வமாக மேலே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்பேன் தோட்டத்தில். அப்போல்லாம் கொசு வந்து எனக்கு மேலே உட்காந்தோடனே உடம்பு ஃபுல்லாக தடுப்பு தடுப்பாக வந்துடும். அப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு வருவேன். அப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி கொசு கடியினால் பிரச்சனை வராமல் இருந்தது. இல்லை கொசு கடிச்சிருச்சு ரொம்ப பிரச்சனை வருதுன்னா அந்த சிறியானங்க இலையை வந்து லேசாக கசக்கிட்டு அந்த தடுப்பு மேலே போட்டோன்னா உடனே என்ன பூச்சி நமக்கு கடிச்சு அலர்ஜி ஆனாலும் அது உடனே சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி இயற்கையாக நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாமே தவிர முழுமையாக கொசுவே இல்லாமல் ஒரு தோட்டத்தை உருவாக்க முடியுமானா கண்டிப்பாக அது சாத்தியமே இல்லைங்கிறத தான் நான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. சரிங்களா? இல்லை உங்களுக்கு கொசு பிரச்சனை இருக்குதுன்னா ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கொசுனுடைய தொல்லை வந்து நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு கொசு தொல்லை இருக்கும். ஆனால் இதுவே இது நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே டென் வரைக்கும் அப்படிலாம் நான் வேலை பார்த்துருக்கேன். ஏன்னா வேலை பார்க்கணுங்கிற ஆர்வம் என்னால் தாங்கவே முடியாது. இங்கே வந்து இவங்களோட இருந்தால் தான் எனக்கு தூக்கமே வரும், இல்லைன்னா இவங்க ஞாபகமாகவே இருக்கும். அவ்வளோ பைத்தியமாலாம் இருந்தேன். இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். அதனால நைட்டுனாலும் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வந்து இந்த பந்தல் போடுறது அது இதுன்னு நிறைய விஷயங்களை நான் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ வந்து எனக்கு கொசு வந்து ரொம்ப பிரச்சனை இருக்காது, ஒன்று ரெண்டு தான் இருக்கும் அந்த ஒரு எட்டு மணிக்கு மேலே பத்து மணி வரைக்கும்லாம். இந்த டைம் அப்பவும் எண்ணெயை தேய்ச்சிட்டு தான் வருவேன் கையெல்லாம். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முழுமையாக நம்ம பூச்சியே இல்லாத தோட்டம், கொசுவே இல்லாத தோட்டம், தரை தோட்டம் வச்சுக்கிட்டு பாம்பு ஏரியாவாக இருந்துக்கிட்டு பாம்பே வராத தோட்டம் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. ஆனால் மாடி தோட்டத்தில் பாம்பு வராமல் வைக்க முடியும், ஆனால் கொசு வராமல் வைக்க முடியுமா? பூச்சிக்கள் வந்து கெட்ட பூச்சிக்களே வராமல் வைக்க முடியுமா அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சாத்தியப்படாது. ஸோ எந்த பிளான்ட் எது வளர்த்தாலும் சரி எல்லாமே வருங்க. எல்லாத்தோட தான் நம்ம இந்த க கடந்து போகணும் இந்த இயற்கை விவசாயத்தில். இதே இது சப்போஸ் வந்து நம்ம கெமிக்கல்ஸு ரசாயன பூச்சி விரட்டி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த கொசுக்கள் வந்து முழுமையாக அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்மளுடைய பூச்சி விரட்டிகள் வந்து முழுமையாக எதையுமே வந்து விரட்டாது. அப்போதைக்கு தற்சமயத்துக்கு தற்சமயத்துக்கு நம்ம வந்து எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ கொசுவை முழுமையாக விரட்ட முடியுமா, அதுக்கு தனியாக ஏதாவது இருக்குதா அப்படின்னா வேணும்னா நம்ம வீடியோக்காக நிறைய விஷயங்களை பேசிக்கலாம், போட்டுக்கலாம் கொசுவை விரட்டும்னு. ஆனால் அது சாத்தியப்படாது. ஏன்னா நிறைய ரயில் பூச்சிகளை முழுமையாக விரட்டுறது, அது மாதிரி நத்தை பூச்சிகளை முழுமையாக விரட்டுறது கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லை. நம்ம அப்போதைக்கு அப்போதைக்கு என்ன ரெமடியோ அதை வேணும்னா நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ க சகோதரி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய அனுபவம் வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.